ஏன் இப்போ சிரிச்சுக்கிட்டே வரீங்க?
உன்னைய நினைச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது.
ஏன் ஏன் நான் என்ன பண்ணேன்?
உன்னைய அப்பவே வான்னு சொன்னேன்ல, நீ தான் ஓவரா பிக் பண்ணிட்டு வரமாட்டேன்ன. இப்போ அவங்க வந்து தகராறு பண்ணவும் வந்து வண்டியில ஏறிட்ட.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
ஓஹோ, அப்பவே ஏறியிருந்தீன்னா இந்நேரம் காலேஜுக்குள்ளார போய் இறங்கியிருக்கலாம். உன்னால பாரு, நானும் காலேஜுக்கு சீக்கிரம் போக முடியாம சுத்திக்கிட்டே இருக்கேன்.
நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு போக வேண்டியதானே, எனக்காக ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
வாஸ்தவமான பேச்சு தான். பாவம் சின்ன பொண்ணு, அதுவும் நம்மளுக்கு தெரிஞ்ச பொண்ணு வேற, கஷ்டப்படுறியேன்னு தான் நான் வந்தேன். அப்புறம் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உட்காந்து ஓன்னு அழுதுகிட்டு இருப்ப.
நான்லாம் அழுவ மாட்டேனே.
யாரு நீனு?
ஆமாம், பார்த்தீங்கல்ல நான் எவ்வளோ தைரியமாக பேசினேன்னு.
நீ தானே? பார்த்தேன் பார்த்தேன்.
ஃபஸ்ட்டு இந்த சிரிப்பை நிப்பாட்டுங்க. நான் எவ்வளோ போல்டான பொண்ணு தெரியுமா? அன்னைக்கு ஏதோ அழுது உங்கள் மேலே சாஞ்சிட்டேன், அதுக்காக அதையே சொல்லி கொடுத்து காமிப்பீங்களா?
சரிம்மா, இன்னமே சொல்லலை. இதே மாதிரி என்னைக்கும் போல்டா இரு, என்ன?
கண்டிப்பா.
ஏன்னா நான் எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டே இருக்க முடியாது பாரு, அதுக்காக தான் சொல்கிறேன்.
ம் சரி சரி.
ஆமாம் கீதா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணுமே.
என்னது?
எதுக்காக தாவணியை பூர்ணிட்ட கொடுத்த?
நான் எங்கே கொடுத்தேன்?
அவ அப்படித்தானே வந்து சொன்னா.
நீங்கள் வேற, நீங்கள் வாங்கி கொடுத்த தாவணியை எங்கள் வீட்டில் யார் வாங்கி கொடுத்தான்னு கேட்டாங்க.
யாரு, உங்க அம்மாவா?
அதை எப்படி கரெக்டாக சொன்னீங்க?
வீட்டுக்கு போனோடனே அம்மா மட்டும்தானே இருப்பாங்க, அப்பா வேலைக்கு போயிடுவார்ல, அதை வச்சு தான் சொன்னேன்.
ஆமாம்ல,
சரி, நீ மேலே சொல்லு.
அதான் என்கிட்ட கேட்டாங்க. நான் யார் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்ல முடியாமல் பூர்ணி பேரை சொன்னேன். அம்மா பூர்ணிக்கிட்டே கொடுக்க சொல்லி எடுத்துகிட்டு போம்மான்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணட்டும், அதனால தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
அப்புறம் பூர்ணிக்கு எப்படி தெரியும்?
அது என்னன்னு தெரியல, நான் எப்படா கொடுக்கறதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அவளாக வந்து தான், இது என் முரளி மாமா வாங்கி கொடுத்தது தானே, எனக்காக தானே வாங்கி கொடுத்துருக்காரு, கூட நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டா.
முரளி மாமான்னு சொன்னாளா?
ஆமாம், அப்படிதான் சொன்னா. நீங்கள் அவளுக்கு மாமா தானே, அதான் நீங்கள் எதுவும் சொல்லியிருப்பீங்க அப்படின்னு நானும் சரின்னு கொடுத்துட்டேன். ஏன் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஆமாம், நான் உனக்கு இந்த ஆஃப் சாரி எதுக்காக வாங்கி கொடுத்தேன் அப்படிங்கிற விவரம் பூர்ணிக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே.
தெரியுமா? ஏன் சொன்ன?
நான் எங்கே சொன்னேன், நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க.
எது, நானா?
ஆமாம், அவ எனக்காக வாங்கினது தானே கொடு அப்படின்னு சொல்லி சொன்னா. முரளி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னான். நானும் அத்தோட விட்டுட்டேன். பூர்ணி உங்கள் மாமா பொண்ணு தானே, அதனால எல்லாம் சொல்லியிருப்பீங்கன்னு சரின்னு விட்டுட்டேன். ஏன் நீங்கள் சொல்லலையா?
இல்லை, நான்லாம் எந்த விவரமும் சொல்ல மாட்டேன்.
அப்போ பூர்ணிக்கு எப்படி தெரியும்?
நீ சொல்கிறத வச்சு பார்த்தா பூர்ணிக்கு அந்த மாதிரி எந்த விஷயமும் தெரிஞ்சிருக்காது. அவளுக்கு நீ சொல்லிட்டேன்னு நானும், நான் சொல்லிட்டேன்னு நீயும் தப்பாக புரிஞ்சிருக்கோம், அவ்வளோதான்.
ஓ, அப்போ நீங்கள் அந்த விஷயத்தெல்லாம் சொல்லலையா?
இல்லை, நான் சொல்லவே இல்லை. இங்கே பாரு, நான் போய் அந்த மாதிரிலாம் பூர்ணிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்ல மாட்டேன். அவள் வந்து கேட்டா சொன்னான்னு சொல்லிட்டு நீ தயவு செஞ்சு எதுவுமே சொல்லிடாத.
ஏன்?
அப்புறம் அவள் எங்கள் அம்மாட்ட போய் சொல்லிடுவா, அதுக்காக தான் சொல்கிறேன்.
சரி சரி, சொல்லலை.
கீதா, இன்னொரு விஷயம், நீ ஏன் வண்டியில் வரமாட்டேங்கிற?
ம் சொல்லுங்க. அதுவா?
அதுதான், ஏன் வண்டியில் வரமாட்டேங்கிற?
ஆ, இப்படி திடீர்னு கேட்டால் என்ன சொல்கிறது?
என்ன உண்மையா அதை சொல்லு.
நான் உண்மையை சொல்லுவேன், ஆனால் நீங்கள் கலாய்க்க கூடாது.
கலாய்க்க மாட்டேன், சொல்லு.
முடியாது முடியாது, நீங்கள் இப்போவே சிரிக்க ஆரம்பிக்கிறீங்க. நான் சொன்னேன்னா அப்புறம் ரொம்ப சிரிப்பீங்க, அதனால நான் சொல்ல மாட்டேன்ப்பா.
சரி சரி, சிரிக்க மாட்டேன், சொல்லு.
அது எப்படி நான் நம்புறது?
சரி, சிரிக்க மாட்டேன், சொல்லு.
இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது.
யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லு.
நான் ஸ்கூல் படிக்கும்போது நானும் என் ஃப்ரெண்டும் வண்டியில் போயிட்டு இருந்தோம்.
சரி
என் ஃப்ரெண்டும் ஏனோ தானோன்னு தான் ஓட்டுவா.
சரி
ஒரு வாட்டி நான் ஓட்டி பார்க்குறேன்னு சொன்னேன்னா, பார்த்தீங்களா பார்த்தீங்களா சிரிக்கிறீங்க.
சரி.
நான் இதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன்.
நான் எங்க சிரிச்சேன்?
நீங்கள் பேசும்போதே தெரியுதே என்னைய நினச்சி தான் நீங்கள் சிரிக்கிறீங்கன்னு.
சரி, சிரிக்கல, சொல்லு.
எனக்கு ஆசையாக இருந்துச்சு ஓட்டி பார்க்கணுன்னு.
சரி.
அவ நீ திருப்பி மட்டும் கொடு அப்படின்னு சொன்னா.
ஏன் கீதா, இதுக்கு முன்னாடி நீ வண்டி ஓட்டியிருக்கியா?
நான் எங்கே ஓட்டியிருக்கேன்? அதுதான் ஃபஸ்ட் டைம்.
சரி, மேலே சொல்லு.
வண்டியை திருப்ப தரேன்னு சொல்லி வண்டியை திருப்பினேன்னா அப்போ வேகமாக திருப்பிட்டேன் போல். வேகமாக மரத்து மேலே ஏறி ஸ்டாண்டு மாதிரி நெட்டு காட்ட நின்றுச்சு. வேகமாக திருவுனதில் வண்டி மரத்து மேலே ஏறி பட்டார்னு கீழே விழுந்து உடஞ்சிருச்சு.
அச்சோ, அப்புறம்?
அதுலேருந்து என் ஃப்ரெண்டு, நீ யார் வண்டியிலையாவது நீ போன கண்டிப்பாக உனக்கு ஆக்சிடென்ட் தாண்டி நடக்கும், என் வண்டியை இப்படி சுக்கு சுக்கா உடச்சிட்டில, என் பாவம் உன்னை சும்மா விடாதடி அப்படின்னு சொன்னான். நீங்கள் சிரிக்காதீங்கன்னு சொன்னேன்ல, எல்லாத்தையும் கேட்டு இப்படி இப்போ சிரிக்கிறீங்க?
இல்ல, அவ சாபம் பழிச்சிரும்னு யார் வண்டியில ஏறாம இருக்கியா?
ஆமாம், தப்பு பண்ணது நான் தானே. அந்த மாதிரிலாம் சொன்னால் பயமாக இருக்காதா? அதான் நான் யார் வண்டியிலையும் ஏற மாட்டேன். மொத மொத இப்போ தான் உங்கள் வண்டியில் ஏறி இருக்கேன். அதுவும் ஏறப்பட்ட சூழ்நிலையால் ஏறியிருக்கேன். இல்லைன்னா நான் ஏறி இருக்கவே மாட்டேன்.
ஐயோ ஐயோ.
இப்போ நீங்கள் ஓட்டும் போது கூட நான் சாமியை கும்பிட்டுக்கிட்டே வரேன் தெரியுமா?
அப்படியா? எதுக்கு?
நீங்கள் பாட்டுக்கு சரியாக ஓட்டாமல் எங்கேயாவது போய் விட்டுட்டீங்கன்னா?
மவளே, நானும் ஒழுங்கா ஓட்ட மாட்டேன். இருடி, உன்னைய பயமுறுத்தணும்னா இல்லையான்னு பாரு.
இப்போ எதுக்கு வேகமாக ஓட்டுறீங்க? எனக்கு பயமாக இருக்கு.
கெட்டியா பிடிச்சிக்கோ, ஸ்பீடு பிரேக் வருது, கெட்டியா பிடிச்சிக்கோ. என்ன?
ஆ பார்த்து பார்த்து.
ஓ என்னோடு தான் கண்ணா மூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி. கட்டாயம் என் காதல் ஆட்சி, கை கொடுப்பா தென்றல் சாட்சி. சிந்தனையில் வந்து வந்து போனா வசந்தனத்தில் செஞ்சு வச்ச தேனா. என்னோட என் காதலிய ரொம்ப ரொம்ப பத்திரமா, என்ன எங்கும் ஒட்டி வச்ச வண்ண வண்ண சித்திரமா, வேறொருத்தி வந்து தங்கைய மனசு சத்திரமா.
ம், எங்க ஜீவாவை காணோம்? எங்க போயிட்டா? எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே இல்லை. குமரன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு கொடுக்கக்கூடாதுன்னு சீதா அக்காவுக்கு கூட தெரிஞ்சிருக்கு. ஆனா இந்த கருணாகரன் ஜீவாவை மட்டும் கொடுக்க சொல்லி எப்படி போய் இந்த மாதிரிலாம் வேலையை பண்றான்? ஜீவாவும் போய் கொடுத்துட்டு வரா. கரெக்டா எங்க அப்பா வந்தோடனே ஏன் போட்டு கொடுக்கணும்? என்னதான் நடக்குது இங்க? எனக்கு ஒன்றும் புரியல. இந்த விஷயத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நேரா ஜீவாட்ட போய் கேட்டாதான் தெரியும். முதல்ல அவ எங்க இருக்கான்னு கண்டுபிடிப்போம்.
டேய் கருணா, இன்னைக்கு நீ தப்பிச்சிட்டடா. என்னைக்காவது ஒரு நாள் நீ மாட்டாமையா போயிருவ, அப்போ இருக்கு எல்லாம்.
இங்கே தான் இருக்காளா? இங்க என்ன பண்றா? ஜீவா, ஜீவா, என்னாச்சு இவளுக்கு? கூப்பிட கூப்பிட அங்கிட்டு திரும்பி முறைச்சிக்கிட்டே இருக்கா. என்னவா இருக்கும்? பக்கத்துல போய் கூப்பிடுவோம். ஜீவா, ஜீவா,
ஆ சொல்லுங்க ராஜா.
எவ்வளோ நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க அங்கிட்டு திரும்பிட்டு யாரையோ பார்த்து முறைச்சிட்டு இருக்கீங்க.
அது ஒன்றும் இல்லை.
ஏன் இங்க வந்து தனியா நிக்கிறீங்க?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா காற்று வாங்கலாமேன்னு தான் இங்கே வந்து நின்னேன்.
ஓ அப்படியா?
சொல்லுங்க, என்ன விஷயம்?
இல்லை, காணமேன்னு தான் தேடினேன்.
இங்கே தான் இருக்கேன், வேற எங்கே போக போகிறேன்?
சரி, ஓனர் சார்ட்ட நீங்க பேசுனீங்களே?
யாரு?
அதான் ஜீவா, தேவராஜ் சாரு, அவங்கள்ட்ட எதையும் கொடுத்தீங்களே,
ஆமாம், கணக்கு வழக்கெல்லாம் கொடுத்தேன்.
எதுவும் உங்களை கேட்டாரா?
என்ன எதுக்கு கேட்கணும்? சரக்கெல்லாம் கருணாகரன் தானே கொடுக்க சொன்னாரு.
ஆமா ஜீவா, நீங்க தப்பா நினைக்கலன்னா நான் ஒன்று கேட்கலாமா?
ஆ கேளுங்க ராஜா.
இல்லை, குமரன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு கொடுக்கக்கூடாதுன்னு சீதா அக்காவுக்கே தெரிஞ்சிருக்கு. அப்புறம் நீங்க எதுக்காக சரக்கெல்லாம் கொண்டு போய் டெலிவரி பண்றீங்க? அந்த கணக்கெல்லாம் கொண்டு போய் தானே தேவராஜ் சார்ட்ட கொடுத்தீங்க?
ஆமாம் ராஜா,
இல்லை, என்னோட கேள்வி என்னன்னா, குமரன் டெக்ஸ்டைலுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு தெரியுமே.
அப்புறம் ஏன் இந்த மாதிரிலாம் பண்றீங்க?
நான் பண்ணலை, என்னை பண்ண வச்சான்
என்ன உங்களை பண்ண வச்சானா? யாரு?
ஜீவா.
அக்கா, இங்கே என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? ஒன்றும் இல்லைக்கா, நான் சும்மா காற்று வாங்கலான்னு தான் வந்தேன். உங்களுக்கு விஷயம் தெரியுமா தெரியாதா?
விஷயமா? என்ன காச்சு?
ஐயோ தம்பி, கருணாகரன் அந்த தேவராஜ் சட்டை என்ன தெரியுமா சொல்லியிருக்கான்?
என்ன சொல்லியிருக்கான்?
ஜீவா உங்களை லவ் பண்ணுறதா சொல்லியிருக்கான். என்ன?
என்ன
கடை ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உங்களை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவனுக்கு என்ன திமிரு இருந்தால் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பான். அவனை பற்றி உனக்கு தெரியாதா? எதுக்குக்கா என்னையவே நோண்டிட்டு இருக்கான் அவன்? நான் ரொம்ப பொறுமையாக போயிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே அவன் ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தான் அப்புறம் நான் உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியதாக இருக்கும்.
உண்மையா? என்ன உண்மையா இருக்கும்?
ஜீவா கொஞ்சம் அமைதியா இரு. அந்த ஆளுக்கு இதே வேலையா போச்சுக்கா. யாராவது புதுசாக சேர்ந்தாங்களா அவங்கள என்னோட சேர்த்து வச்சு பேசுறதே வேலை. சீ, இதனால தான் இந்த ஆளுக்கு கல்யாணமே ஆகாம இருக்கு. இந்த ஆள்லாம் விளங்குவானா? விடு ஜீவா, இவன் தான் தெரிஞ்ச கதையாச்சுல்ல. தேவராஜ் சார் நம்பாம இருந்தால் அதுவே நம்மளுக்கு நல்லதுதான்.
சாரிங்க.
நீங்கள் எதுக்கு ராஜா சாரி கேட்குறீங்க?
இல்லை, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை. நான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போட தான் பழகலான்னு வந்தேன். ஆனால் அந்த ராஸ்கல் இப்படிலாம் சொல்லுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
ராஜா
அக்கா.
அவன் கிடக்குறான், அவன் வாயிலேருந்து வரதெல்லாம் பொய். தேவராஜ் சார் எதை பற்றியாவது கொஸ்டின் கேட்கும்போது ஜீவா மேலே என்ன பழி போடுறதுன்னு தெரியாமல் உங்களையும் இழுத்து விட்டுருப்பான். கீருக்கு பையன். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
இல்லைக்கா, என் மேலே ஏதாவது பழிய தூக்கி போட்டால் எனக்கு பிரச்சனை இல்லை. ஜீவா ஒரு பொண்ணு, பின்னாடி அவங்களுக்கு நிறைய லைஃப் இருக்கு. இந்த மாதிரிலாம் சொல்லி பரப்புனா நாளை பின்ன யார் அவங்கள பொண்ணு கேட்டு வருவாங்க?
இங்கே பாருங்க ராஜா, நான் நல்லவ தான், நான் ஒழுக்கமானவ தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. என் மேலே முழுமையான நம்பிக்கை வச்சிருக்கவன் எவன் இருந்தாலும் அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். கண்ட கண்ட நாய் பேசுறதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கவங்களெல்லாம் நான் எதுவும் பேசி விளக்க முடியாது. அவ்வளோதான். சரி ஜீவா, நீ வா, அங்கே கருணாகரன் தேடிக்கிட்டே இருக்கான். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் என்கிட்ட வசமாக அவன் மாட்டுவான்ல, அப்போ வச்சுக்கிறேன் கச்சேரி. ராஜா, அவன் சொன்னாங்கிறதுக்காகலாம் நான்லாம் உங்களை தப்பாக நினைக்க மாட்டேன்.
ஆ சொல்லுங்க.
ஏன்னா என் மனசில் யாருமே கிடையாது, யாரும் வரப்போகிறதும் இல்லை. நான் வரேன் ராஜா.
ஆ சரிங்க. என்னதான் நடக்குது இங்க? என்னால் ஒன்றுமே புரிஞ்சுக்க முடியல. ஐயோ, மண்டை மூளையெல்லாம் குழம்புது. என்னமோ ஒரு விஷயம் ஒளிஞ்சிருக்கு. ஜீவா அதை வாய் திறந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை அந்த இறந்த பொண்ணுக்கும் ஜீவாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா? கருணாகரன் ஏன் இந்த மாதிரிலாம் பண்றான்? கரெக்டா ஜீவாவே குறி வைக்கிறானா? சம்திங் என்னமோ ஒன்று இருக்கு. கண்டுபிடிக்கிறேன். என்ன ஏதுங்கிறத சீக்கிரமா கண்டுபிடிக்கிறேன். காலேஜ் வந்துருச்சு, இறங்குறியாம்மா?
ஆ இதோ இறங்குறேன்.
என்னம்மா இங்கேயே நின்றுட்டு இருக்க?
இல்லை, உங்கள்கிட்ட ஒன்று கொடுக்கணும்.
ஏன்ட்டையா?
ஆ,
என்னது?
அது வந்து என்னோட பழைய பாக்கி.
பழைய பாக்கியா?
என்ன?
நான் உங்ககிட்ட வாங்கியிருந்தேன்ல ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபா, அது கடன் தானே?
ஆமாம். சரி,
அந்த காசை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும்ல.
ஆனால் நீ தான் அந்த தாவணியை பூர்ணிட்ட கொடுத்துட்டீல, அப்புறம் எதுக்கு அவ்வளோ காசு கொடுக்கணும்?
ஆமாம்ல, அதையே நான் மறந்தே போயிட்டேன்.
இப்போ எனக்கு ஒரு கடனும் இல்லை, சரியா? நான் கிளம்புறேன்.
இல்லை இல்லை இருங்க, தாவணி வாங்கி தரல, ஆனால் இன்னொன்று வாங்கி கொடுத்தீங்கல்ல,
இப்போ என்ன? இன்னொன்னா? என்னது?
ஞாபகம் இல்லை?
ம், எனக்கு ஞாபகம் இல்லை, நீ ஞாபகப்படுத்திட்டு அப்புறமா வந்து கொடு.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஞாபகம் இருக்கு, நான் கணக்கில் கரெக்டாக தான் இருப்பேன். அதுக்கு நூறுரூவா ஆச்சு, அந்த காசை நீங்கள் வாங்கிட்டு போயிருங்க.
சரி சரி கொடுமா.
இந்தாங்க. என்ன?
நூறுரூவா தானே தரேன்னு சொன்னேன்.
நான் எப்போ நூறுரூவா தரேன்னு சொன்னேன்?
ஏய், நீ தானே நூறுரூவா கடன் இருக்குன்னு சொன்ன.
நூறுரூவா கடன் இருக்குன்னு சொன்னேன், நூறுரூவா தரேன்னு சொல்லலையே. இப்போதைக்கு இந்த இருபது ரூபா வச்சுக்கோங்க, நான் வார வாரம் இல்லைன்னா மாதம் மாதமாக திருப்பி கொடுத்துறேன்.
எப்படி இந்த இருபது ரூபா இருபது ரூபாயா வச்சு?
ஆ பாவம், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தானே தர முடியும், அவ்வளோ அமௌண்ட்டெல்லாம் என்கிட்ட இல்லையே, அதனால தான் சொல்கிறேன்.
சரிம்மா, உன் கணக்கு வழக்கெல்லாம் முடிஞ்சிருச்சா? இப்போ நான் கிளம்பலாமா?
இன்னொரு விஷயம், அது வந்து என்னென்னா, இப்போ பைக்கில் வந்தேன்ல, அதுக்கு எவ்வளோ காசுன்னு நீங்கள் சொல்லவே இல்லையே.
இப்போ என்ன? ஆமாம். எம்மா தாயே, நான் உன்னை என் ஃப்ரெண்டு மாதிரி நினச்சி தான் கூட்டிகிட்டு வந்தேன். ஃப்ரெண்டு கிட்டலாம் யாரும் காசு வாங்க மாட்டாங்க, போதுமா?
என்ன, நான் உங்கள் ஃப்ரெண்டா?
அப்படி நினச்சி தான் நான் ஏற்றிட்டு வந்தேன். நீ என்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கலனா நீ எனக்கு காசு கொடு.
இல்லை இல்லை, நான் ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிறேன்.
அப்போ இப்போ ரைடு வந்ததுக்கெல்லாம் காசு வேணாம், சரியா?
ஆனால் மீதி எண்பது ரூபாயை நான் திருப்பி கொடுத்துருவேன், அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
பா, விட மாட்டா போலையே.
சொல்லுங்க.
சரிம்மா, நான் அதை வாங்கிக்கிறேன். நீ ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையாகவே தா.
ஆ, நான் இந்த வருஷம் காலேஜ் முடிக்கிறதுக்குள்ளார கொடுத்துருவேன்.
சரி, எப்போ வேணாலும் கொடு. இப்போ நான் கிளம்பலாமா?
ஆ, இப்போ நீங்கள் கிளம்பலாம்.
சரி, நான் வரேன். இனிமேட்டாவது பஸ் ஸ்டாப்பில் ஜாக்கிரதையா இரு.
அதான் நீங்கள் இருக்கீங்களே.
என்ன
இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்.
என்னமோ சொல்ல வந்த, வாயிலே வச்சு முழுங்கிட்ட.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி, நான் கிளம்புறேன்.
ஆ, கிளம்புங்க.
தேடி பொன் வண்டோடும் மலர் தேடி என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரன்றோ.
அது எப்படி நான் வண்டியில் வரேங்கிறேன், என்னை ஏற்றும் போது மட்டும் வண்டி பஞ்சர் ஆகிடும். முரளி இவளை மட்டும் கொண்டு வந்து விடுறாரு, இவளை இப்படி பல்ல காட்டி சிரிக்கிறா, என்னதான் நடக்குது இங்க? முரளி தாவணியை இவளுக்கு தான் வாங்கி கொடுத்தாரா? அப்புறம் ஏன் எனக்கு வாங்கினதா பொய் சொல்லணும்? இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார என்ன நடக்குது? இவ்வளோ அமுக்குழி மாதிரி இருக்கிற நீ ஏன் மாமாவை வளைச்சு போடலான்னு பாக்குறியா? அது என்னைக்குமே நடக்கவே நடக்காதுடி. இந்த பூர்ணி இருக்கிற வரைக்கும் முரளி எனக்குத்தான்.
இதை வளர விடக்கூடாது, பிஞ்சிலே வெட்டி எரியணும். முத்திருச்சு ரெண்டு பேரும் பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏய் கீதா, இந்த பூர்ணி யாருன்னு உனக்கு தெரியாதுல? இன்னமே என்னோட ஆட்டத்தை நீ பார்க்க போறடி. அது எப்படி என்னைய ஏமாத்திட்டு முரளி உன்னைய மட்டும் கூட்டிட்டு வரலாம்? அப்ப முரளி மனசுல நீ தான் இருக்கியா? விட மாட்டேன், விடவே மாட்டேன். நீ எப்படி முரளி கூட சேர்றன்னு நானும் பார்க்கறேன் பார்க்கறேன்.
அன்பே உன் பெயரை படகின்கிறேன், அதை சொல்லித்தானே கரையை சேர்க்கிறேன். உன் கொலுசின் ஓசை கேட்க தங்க மணிகள் கோர்ப்பேன், அதில் இரண்டு குறைந்து போனால் கண்ணின் மணிகள் சேர்ப்பேன். உன்னை தீவு போலே காத்து நிற்க கடலாக மாறுவேன்.
கஸ்தூரி.
என்னப்பா?
கஸ்தூரி இருக்காளா?
அவ கிச்சனில் ஏதோ வேலையா இருக்காப்பா. ஆ என்னங்க கூப்பிட்டீங்களா?
அம்மா கஸ்தூரி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க. அவ ரெடி ஆயிட்டாளா இல்லையா?
உங்கள் பெரிய பொண்ணு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆ சரிம்மா. பலகாரம்லாம் சுட்டிட்டுல?
ஆ அதெல்லாம் செஞ்சுட்டேங்க.
சரி, வாசலுக்கு வா, அவங்க எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
ஆ இதோ வரேங்க. ஏங்க
ஆ என்னம்மா?
நீங்கள் கவனிச்சியலா? நம்ம பையன் நம்ம கிட்ட சொல்லலை, அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்கன்னு சொல்கிறான். கவனிச்சியலா இல்லையா?
எல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
என்னங்க அது, நம்ம என்ன பெரிய தப்பு பண்ணோம்? இவன் என்னமோ நம்ம கிட்ட முனைச்சிக்கிட்டு இருக்கான்.
விடு விடு, எதுனாலும் பார்த்துக்கலாம். இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வராங்க. நம்ம ஏதாவது பேச போய் அது தப்பாக முடிஞ்சிடும். உடனே மருமகளுக்கு அது சாதகமாக அமைஞ்சிரும். இப்போதைக்கு நம்ம அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. என்ன புரிஞ்சுதா?
ஆ சரிங்க.
வாங்க வாங்க, உள்ளார வாங்க, உட்காருங்க. கஸ்தூரி, சேர் எடுத்து போடு.
ஆ சரிங்க, வாங்க வாங்க. எங்க மாப்பிள்ளை வரல? மாப்பிள்ளை வந்துட்டே இருக்கான். ஓ அப்படிங்களா, சரிங்க.
கஸ்தூரி, காஃபி எடுத்துட்டு வந்து கொடு.
ஆ சரிங்க, இந்த எடுத்துகிட்டு வரேன்.
அம்மா அப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களாம் வந்துட்டாங்க.
ஆ இந்த வரோம்ப்பா.
இவங்க தான் அம்மா அப்பா.
ஓ வணக்கம்மா.
வணக்கங்க. ஆ வணக்கம் வணக்கம்.
நாங்களும் உங்களுக்கெல்லாம் சொந்தம்தான்.
ஆமாங்க, சொன்னார். என்னோட மொதல் ஒய்ஃபு சொந்தம் தானே நீங்கள்?
ஆ ஆமாங்க, எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பையனுக்கு தான் பார்த்துட்ருக்கோம்.
அப்படிங்களா, சரிங்க. என் பையன் ஐடி ஃபீல்டில் இருக்கான், கை நிறைய சம்பளம். ஆ கேள்விப்பட்டேங்க, மாப்பிள்ளை சொன்னார்.
உங்கள் பொண்ணை நாங்கள் தங்கமாக வச்சு தாங்க போகிறோம். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க.
ரொம்ப சந்தோஷங்க. செத்த இருங்க, இந்த பொண்ணு ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேருமா? ஒரு அக்கா ஒரு தம்பி. தம்பி கஸ்தூரிக்கு பிறந்தவன், இப்போதாம்மா பன்னெண்டாவது படிக்கிறான். ஆ ஓகேம்மா.
சித்தி சித்தி உங்கதான்.
ஏய் பாப்பா கூப்பிட்றா பாருடி. ஆ சொல்லு வயசு.
நீங்க இந்த புடவையில அழகா இருக்கீங்க.
ம் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குமா.
அம்மா தான் புடவை கட்டி விட்டேன்.
சூப்பாக்கு.
சரிம்மா.
சித்தி சித்தி.
ஏய் அவ தான் இத்தனை வாட்டி கூப்பிட்றாள், என்னன்னு கேளுடி. என்னம்மா?
உங்க கல்யாணமா? கல்யாணம் ஆயிட்டு சீக்கிரம் எங்க வீட்டை விட்டு போய்வீங்களா?
ஆமாம், போகாமல் உன் கூடவே உட்காந்துருப்பாங்க.
அப்படியா?
இவள்கிட்ட விட்டோம் கேள்வி கேட்டுக்கிட்டே கிடப்பா, நேரமும் போயிடும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்களான்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அண்ணன் தாண்டி. ஆ சரிக்கா. இப்படியே சிரிச்ச மணிக்கே இருடி, நீ பாட்டுக்கு அங்கே போய் போட்டு கொடுத்துறாத. என்ன நான் சொன்னது காதில் விழுந்துச்சா? ம் சரிக்கா.
அம்மாடி
ஆ அப்பா.
பார்க்க எம்பிட்டு அழகா இருக்கா, அம்மன் சிலையாட்டம்.
ஆ உங்களுக்கு இப்பயுமே உங்கள் சின்ன பொண்ணு தான் ரொம்ப முக்கியம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீயும் எனக்கு முக்கியம்தான்.
டாட்டா.
ஆ என்ன தங்கம்?
சித்தி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிட்டு இங்கேருந்து போயிடுவாங்களா?
ஆமாண்டி தங்கம்,
வீட்டுக்கு திரும்பி வரமாட்டாங்களா?
அதெல்லாம் வருவாங்களே.
அப்ப சரி அப்ப சரி.
சரிம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களாம் வந்துட்டாங்க.
ஏப்பா மாப்பிள்ளை வந்திருக்காரா?
மாப்பிள்ளை வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகுமாமா. மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வந்திருக்காங்க, பொண்ணை கூட்டிட்டு வர சொன்னாங்க. நீ கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிப்பா.
அமிர்தா, அமிர்தா,
ஏய் அப்பா கூப்பிட்றாருல. ம்
அங்கே வந்து மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேட்டால் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. என்னம்மா?
சொல்லுடி. ஆ சரிப்பா.
ஏ ராஜாத்தி, அப்பா மேலே கோவப்படாத. அப்பா எது பண்ணாலும் உனக்கு நல்லதாக தான் இருக்கும். நீ ரெடி ஆகிட்டு வாமா.
ஆ சரிப்பா.
லதா,
ஆ அப்பா.
பொறுமையாக கூட்டிட்டு வா.
ஆ சரிங்கப்பா. என்னடி அப்பா சொல்கிறது ஞாபகம் இருக்குல்ல? மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேட்டால் பிடிச்சிருக்குன்னு சொல்லு, சரியா? ம் சரிக்கா. இரு நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். ஆ சரிக்கா. நான் லவ் பண்ணுறேன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதுக்கே இவ்வளோ வேக வேகமாக மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து என்னை கல்யாணம் பண்ணி தள்ளி விட்றதெல்லாம் பார்க்குறீங்க. என் மனசு மாறுறதுக்கு கொஞ்சமாவது எனக்கு டைம் கொடுக்கலாம்ல. உடனே உடனே பண்ணுறதுக்கு நான் என்ன வீட்டை விட்டு ஓடி போயிட்டேன்? யாருமே என்னை புரிஞ்சிக்கவே இல்லை. எனக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அதை புரிஞ்சுக்கணும். என் மனசு எவ்வளோ வருத்தப்படும்னு யாருக்குமே இங்கே புரியவே மாட்டேங்குது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க முடிவு தான் முக்கியம். கஸ்தூரி அம்மாவுக்கு நான் இந்த வீட்டை விட்டு போயிடணும். அப்பாவுக்கு கௌரவம் எதுவும் போயிடக்கூடாது. அப்பத்தா தாத்தாவுக்கு அவங்க பையன் அவங்க கிட்ட சகஜமாக எப்போதும் போல பேசணும். அக்காவுக்கு அக்கா வீட்டுக்காரர் தான் முக்கியம். அவங்க சொன்ன சம்மந்தம் நல்லபடியாக ஏற்றுக்கணும். இது மட்டும் தானே தவிர யாருமே என்னோட மனசை புரிஞ்சிக்கவே இல்லைல்ல. நான் ஒருத்தி என்னைய பெற்று இவ்வளோ தூரம் வளர்த்து கொண்டு போய் பாலுங்கிணத்துல தள்ள பார்க்குறாங்களே, அதை தான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் இப்போ என்னதான் பண்ணட்டும்? அவங்க சொல்கிறத கேட்கட்டுமா, இல்லை என் மனசு படுற பாட கேட்கட்டுமா? எனக்கு இங்கேருந்து ஓடவும் மனசு வரல. எந்த முடிவையும் தெளிவாக என்னால் எடுக்க முடியல. எனக்கு புத்திமதி சொல்கிறதா நினச்சிக்கிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க பிரச்சனையை தான் சொல்கிறாங்களே தவிர எனக்கு என்னங்கிற தீர்வை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. கடைசி வரைக்கும் என்ன மாதிரி பொண்ணுங்க தனியாக தான் எல்லா முடிவையும் எடுத்து தனியாக தான் வாழணும் போல். என் வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. என் வாழ்க்கையில் எது நல்லது எது கெட்டதுன்னு முடிவெடுக்கிற உரிமை எனக்கிட்ட இல்லை. நான் இவ்வளோ தூரம் படித்து வாழ்ந்து சப்போஸ் வரவன் கெட்டவனாக இருந்தால் அப்போ எல்லாரும் உட்காந்து அழுவாங்க. ஆக மொத்தத்தில் என் வாழ்க்கையை பற்றி இங்கே யாருக்குமே அக்கறை இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே.
காலங்கள் தாண்டி காத்திருப்பேன், காதலை ஏந்தி காத்திருப்பேன், கனவுகளாய் காத்திருப்பேன், கரைந்திடும் முன்னுன்னை காண்பேனே. கனமோ ஒன்றும் உன் நினைவலைகள் கரையின் நுனியில் நான் காத்திருப்பேன்.